ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, PGTRB பாட்னியில் எந்த மாதிரியான மெத்தட்ஸில் படித்தா ஈஸியாக வந்து சக்ஸஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து பாட்னி மேஜராக இருந்தால் நம்ம சேனலை ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. ஆல்ரெடி பாட்னிக்கு ஒரு சில கொஸ்டின்ஸு ப்ளஸ் வந்து பாட்னி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் PGTRB பாட்னினே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதெல்லாமே பாருங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து படிக்க போகிறேன். நான் எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும். கமெண்ட்லுமே நமக்கு வந்து கேட்டிருந்தாங்க, சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஏற்கனவே படிச்சிருந்தாலும் சரி, இல்லை அது புதுசாக படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணணும். என்ன அப்படின்னா பிஜிடிஆர்பிக்கான சிலபஸ், சரிங்களா? நம்மளுடைய மேஜர் சிலபஸ் வந்து டிஆர்பி வெப்சைட்லேருந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணுங்க, சரிங்களா? அது ஃபஸ்ட்டு ப்ராசஸ். டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட்டு போட்டு வச்சுங்க. இப்போ பிரிண்ட் அவுட்டு போட்டு வச்சுட்ட பிறகு செகண்டரியாக பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதற்கான மெட்டீரியல்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. மெட்டீரியல் அப்படின்னு சொன்னோன்னே நிறைய பேர் வந்து சொல்றது என்னன்னா, ஏதாவது ஒரு ஸ்டடி சென்டரோட மெட்டீரியலாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டடி சென்டருக்கான மெட்டீரியல் எங்கேருந்து எடுப்பாங்கன்னா, நம்மளுடைய புக்ஸ்லேருந்து தான் இருப்பாங்க. நம்ம வந்து யூஜி பிஜி காலேஜில் படித்த புக்ஸ் உங்கள்கிட்ட மோஸ்ட்லி இருக்கும், சரிங்களா? என்னதான் சுமாராக நம்ம வந்து படிக்கிற கேண்டிடேட்டாக இருந்தாலும் நம்ம அட்லீஸ்ட் ஜெராக்ஸாவது நம்ம என்ன பண்ணி வச்சுருப்போம், போஸ்ட் வச்சுருப்போம். ஹாஸ்டல் இருந்தால் தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா நம்ம வெளியே போயிட்டுன்னா நம்மளுடைய புக்ஸ்லாம் எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா இடைக்கி போட்டுருவாங்க. என்னதுமே நிறைய இது அந்த மாதிரி மிஸ் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வச்சுருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதை எடுத்து வைங்க, சரிங்களா? யூஜி பிஜி அதில் படித்த மெட்டீரியல், சரிங்களா? நீங்கள் வந்து புக்காக வாங்கி வச்சுருக்கலாம். ஒரு சில பேர் வந்து லைப்ரரியில் எடுத்து வச்சு படிச்சுட்டு திருப்பி ரிட்டர்ன் பண்ணியிருக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட இப்போதைக்கு என்ன இருக்குது நம்ம டிஆர்பி சம்மந்தமாக, நம்மளுடைய மேஜர் சம்மந்தமாக, அது யூஜி அண்டு பிஜி ரெண்டு மெட்டீரியலையும் எடுத்து வைங்க, சரிங்களா? வச்சுட்டு அதுக்கடுத்து இந்த சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிலபஸும் இதுலேயும் மார்க் பண்ணி வைங்க, சரிங்களா? இந்தந்த கண்டென்ட் எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலபஸை நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு வச்சதில் டிக் பண்ணி வச்சிங்க. அதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து 10 யூனிட் நமக்கு இருக்கும். மேஜர் பாட்னியில் பார்த்தீங்கன்னா 10 யூனிட் இருக்கும். அந்த 10 யூனிட் இருக்கிறது எல்லாமே டிக் பண்ணி வச்சுங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பேலே பாட்னிக்கு மட்டும் இருக்காது, யூஜி சிலபஸில் ஒரு சில இது கொடுத்துருப்பாங்க. பிஜிஸில் நமக்கு வந்து பேலே பாட்னி பற்றி டீட்டெயில் அதிகமாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ உங்கள்கிட்ட ஒரு சில பேர் வச்சிருக்கலாம், ஒரு சில பேர் இல்லாமல் இருக்கலாம். டேக்ஸானமிக்கு அதே மாதிரி புக்ஸ் வச்சிருக்கலாம், அப்படி வந்து என்னது இல்லாமல் இருக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிறத வந்து என்ன பண்ணி வச்சுங்க, மார்க் பண்ணி வச்சுங்க. அதற்கு அடுத்து இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் புக்ஸு, சரிங்களா? அப்ஜெக்டிவ் புக்ஸை பற்றி நம்ம வந்து தனியாகவே சொல்லியிருக்கோம். ஸோ இந்த புக்ஸ் எல்லாமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மோஸ்ட்லி ஸ்டடி சென்டர் இந்த மாதிரி நீங்கள் வந்து போனாலுமே அங்கே இந்த மெட்டீரியல் இருந்து தான் உங்களுக்கு கொஷின்ஸ் இந்த மாதிரி எடுப்பாங்க, சரிங்களா? நம்மளுமே ஒரு சில டெஸ்ட் வந்து சொல்லியிருக்கோம், அது அந்த புக்ஸ்லேருந்து ரெஃபர் பண்ணி எடுத்து தான் சொல்லியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எம்டிஜி பாட்டனி, சரிங்களா? எம்டிஜி புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்கக்கூடியது. அதில் பியூராக பாட்னின்னு இருக்கும், சரிங்களா? பயாலஜின்னு இருக்கிறத வாங்காதீங்க, பாட்னி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அந்த புக்கை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்க, வாங்குங்க, சரிங்களா? அது வந்து ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா பப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா பிரகாசன் அப்படின்னு சொல்லி ஆத்தர் இருப்பார். அது பெரிய புக் வரும், ஒரு 900 ரூபாய் இவ்வளோ ப்ரைஸ் போட்டிருக்கும். ஆன்லைன்லேயும் ஒரு சில இது அவைலபிளாக இருக்குது. நீங்கள் புக் ஸ்டோர் உங்களுக்கு வந்து பெரிய புக் ஸ்டோர் பக்கத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நேர்லேயுமே என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். சரிங்களா? அதனால் அந்த புக்ஸை வந்து வாங்கி வச்சுங்க. மோஸ்ட்லி இந்த ரெண்டு புக்ஸே கொஞ்சம் இனாஃபிங்காக இருக்கும். அதில் எதுக்கு வாங்கணும், நம்ம அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் படிக்கணுமானா நீங்கள் தாராளமாக அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் படிக்கலாம். குறிப்பாக அதில் வந்து கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நிறையா கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அந்த புக்ஸ் எல்லாமே வாங்கி வச்சுங்க. அதுக்கடுத்து ஜிஆர்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ பாட்னி அப்ஜெக்டிவ் புக்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. எது வாங்குறதுனால தான் பியூராக பாட்னின்னு வாங்குங்க, பயாலஜின்னு இருக்கிறத வாங்காதீங்க. சரிங்களா? ஏன்னா அதில் பயாலஜினா சுவாலஜியும் சேர்ந்து வரும். நம்ம சுவாலஜி வந்து இப்போதைக்கு அவசியம் இல்லை. ஸோ அதை நீங்கள் வந்து வாங்க தேவையில்ல, பாட்னியாக இருக்கிறத வாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் பாட்னி புக்ஸு. சரிங்களா? அதாவது மெட்டீரியல் வந்து எனக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலேஜ் பாட்னின்னு சொல்லிட்டு நமக்கு நிறையா புக்ஸ் இருக்குது. சரிங்களா? அந்தந்த ஒரு இதை கொடுத்துருப்பாங்க. இப்போ டெரிடோஃபைட், ஜிம்னோஸ்பம், ஆஞ்சியோஸ்பம்னு ஒரு புக் இருக்கும். ஃபிசியாலஜிக்குன்னு தனியாக ஒரு புக் இருக்கும். ஆல்கேக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கிங்க. இல்லை நீங்கள் ஏற்கனவே வச்சுருந்தது வச்சுருந்தீங்கன்னா அது எல்லாமே வச்சுங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு சிலபஸ்ஸு, அதுக்கடுத்து சிலபஸ்க்கான மெட்டீரியல். அந்த மெட்டீரியல் இல்லைன்னா இந்த மாதிரி காலேஜ் பாட்னி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புக்ஸ் எல்லாமே இருக்கும். சரிங்களா? அதை வாங்கி வச்சுங்க. அல்லது யூஜியில் தமிழ் மீடியத்துக்கு ஒரு சில இது புக்ஸு இதெல்லாமே இருக்கும், நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதை கூட நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுக்கலாம், வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எதுவுமே கிடைக்கலனா ஏதாவது ஒரு சென்டரோட மெட்டீரியல் கிடைக்கும். சரிங்களா? ஆன்லைன்லேயே ஒரு சில மெட்டீரியல் எல்லாமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் கூட வந்து என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இந்த அப்ஜெக்டிவ் புக்ஸு. சரிங்களா? இது எல்லாமே பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸாக ப்ரிப்பேர் பண்ணும்போது எங்கே இருந்து ஸ்டார்ட் பண்ணுறது, எங்கே வந்து நம்மளுடைய எண்டிங் வந்து முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு நமக்கு 10 யூனிட் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து சிம்பிளாக புரியிற யூனிட்லேருந்து என்ன பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஒரு சில பேருக்கு வந்து ஈக்காலஜி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும், எக்கனாமிக் இம்பார்ட்டன்ஸ் வந்து இருக்கும். அதுக்கடுத்து அனாட்டமி, மார்ஃபாலஜி, எம்பிரியாலஜி இதெல்லாமே படிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மைக்ரோபயாலஜி இதெல்லாமே. அதே போல் ஒரு சில பேருக்கு வந்து பிரையோஃபைட், டெரிடோஃபைட் அது படிக்கிறது ஈஸியாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ஆல்கே, ஃபங்கை இது படிக்கிறது ஈஸியாக இருக்கும். ஒரு சில பேருக்கு ஃபேமிலி டேக்ஸானமி படிக்கிறது வந்து என்ன இருக்கும், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஒரு சில பேர்லாம் டேக்ஸானமி வந்து அப்படியே எல்லா ஃபேமிலியும் ஒரு பிளான்ட் நேமு பார்த்துட்டு அதோட ஃபேமிலி என்ன என்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் கேண்டிடேட் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஈவன் இந்த ட்ரைனிங் இதெல்லாமே போகும்போது தான் நம்மளுடைய பாட்னி மேஜர்ஸே எந்த அளவுக்கு எந்தெந்த டாப்பிக்கில் டெப்த்தாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு. ஒரு சில பேர் ஃபிசியாலஜியில் வந்து என்ன இருக்கலாம், டெப்த்தாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மேஜர் எந்த யூனிட் வந்து ஈஸியாக இருக்குது இல்லை ஈஸியாக புரியுதோ அதுலேருந்து என்ன பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கடுத்து இன்னொரு கொஸ்டின் மார்க் வந்து ஸ்கூல் புக்ஸு. சரிங்களா? ஸ்கூல் புக்ஸ் வந்து எது எது படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸ்கூல் புக்ஸ் வந்து வரும்போது நீங்கள் வந்து 11th and 12th pure science book, சரிங்களா? பயோ பாட்னின்னு இருக்கும், அந்த புக்கை டவுன்லோட் பண்ணாதீங்க, வாங்காதீங்க. பியூர் சயின்ஸ் புக்கு இருக்குது பார்த்தீங்களா, பாட்னி ஆன்லைன்லுமே இருக்குது, சரிங்களா? 11th and 12th pure science botany புக்கை எடுத்து வைங்க. உங்களுக்கு டவுட்டாக இருக்கிற கண்டென்ட் எல்லாமே ப்ரீவியஸாக, இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் ஆல்கேயை பற்றி படிக்க போகிறேன்னா 11th ஆல்கே பற்றி கொடுத்துருக்காங்க. அனாட்டமி படிக்க போகிறோம் அப்படின்னா 11th anatomy பற்றி கொடுத்துருக்காங்க. ஈகாலஜி படிக்க போகிறோம் அப்படின்னா 12th ecology பற்றி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? எம்பிரியாலஜி படிக்க போகிறோன்னா 12th embryology பற்றி என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. எக்கனாமிக் இம்பார்ட்டன்ஸ் படிக்கிறோம் அப்படின்னா 12th economic importance வந்து கொடுக்குறாங்க. So 11th and 12th botany books எடுத்து வச்சுக்கிட்டு அந்த யூனிட் சிலபஸ் ஒன்று தெரியுங்களா, சிலபஸில் அது எந்தெந்த புக்ஸில் இருக்குது அப்படிங்கிறத ரெஃபர் பண்ணி வைங்க. புக்காக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பிடிஎஃபாக கூட என்ன பண்ணி வச்சுங்க, டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட்டு போட்டு வச்சுங்க, சரிங்களா? புக் வந்து ஸ்டோரில் கேட்டு பாருங்கள், இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது முடிச்சுட்டு போன ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னது கேட்டு பாருங்கள். ரெண்டுமே கிடைக்கல அப்படின்னா அதை வந்து பிரிண்ட் அவுட்டு போட்டு வச்சுங்க. பியூர் சயின்ஸ் பாட்னி புக்கை போடுங்க, பயோ பாட்னி புக்கை போடாதீங்க. ஏன்னா பயோ பாட்னியில் கொஞ்சம் கண்டென்ட் கம்மியாக இருக்கும், பியூர் சயின்ஸில் நிறையா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மைக்ரோ பயாலஜிக்கு ஆன்லைனில் ஒரு சில புக்ஸ் இருக்குது, சரிங்களா? அதாவது நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் புக்கு மைக்ரோ பயாலஜினே இருக்கும், நீங்கள் அது கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒரு சில யூனிட்டுக்கான புக்ஸ் வந்து இருக்கும், அதை வந்து பிடிஎஃபாக கூட வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, ரெஃபர் பண்ணீங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் இந்த கேரளா செட்டு, ஒரு சில யூனிவர்சிட்டியோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொஷின் பேப்பரு இதெல்லாமே இருக்குது, சரிங்களா? நம்ம செட்டு கொஷின்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். அந்த கேரளா செட்டு இந்த மாதிரி கொஷின் வந்து ஆன்லைனில் நிறைய அவைலபிளாக இருக்கும் வித் ஆன்சர்ஸோட. நீங்கள் வித்தவுட் ஆன்சர்னாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், வித் ஆன்சர்ஸ்னாலும். நான் டவுன்லோட் பண்ணப்போ இருந்துச்சு, இப்போ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, மோஸ்ட்லி வெப்சைட்டில் இருக்கும், நீங்கள் தேடி பாருங்கள். கிடைக்கல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அடுத்த வீடியோவில் கூட நம்ம அதை வந்து என்ன பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து எடுத்து வச்சிங்க. இப்போ அடுத்த ப்ராசஸ் வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, சரிங்களா? சிலபஸ் எடுத்தாச்சு, புக்ஸு மெட்டீரியல் வாங்கியாச்சு, டெஸ்ட்டுக்கு அப்ஜெக்டிவ் புக்ஸ் வாங்கியாச்சு, ஸ்கூல் புக் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, இது எல்லாமே பண்ணிட்டோம், சரிங்களா? அடுத்து வந்து என்ன பண்ணால் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். ஈஸியாக இருக்கக்கூடிய யூனிட்லேருந்து எடுக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஈக்காலஜி படிக்கிறேன் அப்படின்னா ஈக்காலஜி ஃபுல்லாக படிச்சுட்டு நம்ம வச்சிருக்கக்கூடிய அப்ஜெக்டிவ் புக்ஸில் 2 புக்ஸ் இருக்குது, சரிங்களா? அந்த 2 புக்கில் ஈக்காலஜி கண்டென்ட்டுக்கான கொஷினுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஆன்சர்ஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டுமே எந்த அளவுக்கு நீங்கள் படித்தது எல்லாமே மைண்டில் வருது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அடுத்தடுத்து அந்த ப்ராசஸ் எல்லாமே கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ ஒரு யூனிட்டை படித்து முடிக்கிறதுக்கு ஒரு சில பேருக்கு 1 வீக் தேவைப்படலாம், ஒரு சில பேருக்கு 2 வாரம் தேவைப்படலாம், இல்லை 3 வாரம் கூட தேவைப்படலாம். நீங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா 2 வீக்ஸில் முடிச்சிடலாம். இல்லை ஏதாவது ஒர்க் போயிட்டு இருந்தீங்கன்னா ஒரு 3 வீக்ஸ் இல்லை 4 வீக்ஸ் இந்த மாதிரி மாறும், சரிங்களா? அதனால் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பாருங்கள். டெய்லியும் வந்து என்ன பண்ணி பாருங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள், சரிங்களா? மோஸ்ட்லி நீங்கள் இந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணாலே உங்களுக்கு வந்து என்னவாக இருக்கும், போதுமானதாக இருக்கும், சரிங்களா? அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், எடுங்க. அதுக்கடுத்து சொல்ல முக்கியமானது, சரிங்களா, அது என்ன மறந்துருப்பேன், என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுக்கிறது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செல்ஃபாக ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சிங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய கண்டென்ட் இருக்குது, சரிங்களா? இப்போ ஆல்கே ஒரு கடல், பிரையோஃபைட்டு ஒரு எல்லாமே கடல் மாதிரி தான், சரிங்களா? டெரிடோஃபைட்டு, ஜிம்னோஸ்போம் எல்லாமே ஸ்பீசிஸோட இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அப்போ அதை நம்ம வந்து ரிமெம்பர் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுங்க. பேசிக்காக ஒரு கிளாசிஃபிகேஷன் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அலெக்சோபலஸோட கிளாசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னா அந்த கிளாசிஃபிகேஷன் வந்து எழுதி வைங்க. ஸ்போனோட கிளாசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னா அவரோட கிளாசிஃபிகேஷன் வந்து அந்த நோட்டில் எழுதி வச்சுங்க. அந்த ஆர்டர்ஸ் வைஸாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, படிச்சிங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஹிண்ட்ஸ் எடுத்து வைங்க. ஹிண்ட்ஸ் எடுக்கிறத பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஒரு 10 நோட்டு வாங்கி வச்சிங்க, அல்லது ஒரு 5 நோட்டு வாங்கி வச்சிங்க. 10 யூனிட்டுக்கு 10 நோட்டு அல்லது 5 நோட்டை வந்து 10 யூனிட்டுக்கு வந்து என்ன பண்ணீங்க, யூஸ் பண்ணி பிரிச்சிங்க. அதில் உங்களுடைய ஓன் ஹேண்ட் ரைட்டிங்கில் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, நோட்ஸ் எடுத்து வச்சிங்க. டிஃப்ரெண்ட் கலர் பெண்ணை யூஸ் பண்ணுங்கள். க்ரீன், பிளாக், ரெட்டு எல்லாமே யூஸ் பண்ணி உங்களுக்கு புரிகிற மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்ன பண்ணி வச்சிங்க, எழுதி வச்சிங்க. ஸ்கிரீன்ஸ்க்கு எடுத்தீங்கன்னா இன்னும் ரிவைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து என்னவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாமே என்ன பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, தெளிவாக சொல்லியிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நமக்கு டைம் கிடைக்கிறப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். ஸோ thank you for வாட்சிங்.